அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த மாதிரிலாம் வீடெல்லாம் புதுசாக கட்டியிருப்பீங்க. எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு பூ கட்டி பூசியிருப்பீங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மணல்லாம் கிடைக்கிறது கிடையாது. எல்லாமே எம்சண்டு பி சாண்டு இதை வச்சு நம்ம பூசியிருப்போம். அந்த எம்சண்ட் பி சாண்டை வந்து நம்ம waterproof பெயிண்ட் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம asianpaintsல் பார்த்தீங்கன்னா dampproofனு போட்டிருக்கிறோம். இதை dampproof அட்வான்ஸ் வந்து டென் இயர்ஸ் பத்து வருஷம் வாரண்டியோட நம்ம வந்து போட்டிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ரூஃபுக்கு தான் அடிக்கணும், த சோறுக்கெல்லாம் அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக சுவருக்கும் அடிக்கலாம். அது வந்து புது சோத்துக்கு மட்டும் நான் சொல்கிறது வந்து புது சோறு ஃபஸ்ட்டு வந்து பூசி இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூசி இருக்கிற சோத்துக்கு வந்து நம்ம dampproof அடிக்கலாம். கண்டிப்பாக dampproof அடிக்கலாம். அது மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். ஏன்னா வாலை பொறுத்து இருக்குது. ஏன்னா நீங்கள் ரொம்ப திக்காக அடிக்காதீங்க. வாலில் வந்து ரொம்ப திக்காக அடித்தாலும் அது வந்து சீக்கிரமாக உரிய ஆரம்பிக்கும். எப்பயுமே ப்ரைமர் பொறுத்தளவுக்கு வாலில் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் தின் பண்ணி அடிங்க. அப்போ அது மாதிரி அடிக்கிறதால உங்களுக்கு என்ன ஆகுனா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். அதுக்காக வந்து ப்ரைமரை வந்து நீங்கள் கொஞ்சம் தின் பண்ணி அடிங்க. இது waterproof primer. இது வந்து நம்ம ரூஃபுக்கு அடிக்கலாம். ஆனால் நீங்கள் ரூஃபுக்கு அடிக்கும்போது டைட்டாக தான் அடிக்கணும் மேல் மட்டத்துக்கு. நம்ம இதில் ஏன்னா சோத்தில் அடிக்கும்போது என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து இதுக்கு மேலே ரெண்டு லேயர் கலர் போடுவோம். அதுக்காக எப்பயுமே நீங்கள் தின் பண்ணி அடிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிட்டாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறது வேலை தான் முக்கியமான வேலை. இது நீங்கள் சரியான முறையில் மிக்ஸ் பண்ணாமல் அடிச்சிங்கன்னா என்ன ஆகுனா அது ஃபுல்லாகவே டைட்டாக இருக்கும். மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே நல்லா க உங்களை ஃபுல்லாகவே நல்லா தின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. நான் இது வந்து எது நம்ம மழை நீ மழை தண்ணியெல்லாம் வந்து சோத்தில் பட்டுச்சுன்னா இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஒயிட் வாஷ் பண்ணுவோம். ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலர் அடிப்போம். இது வந்து நம்ம waterproof பெயிண்ட் வந்து நம்ம டைரெக்டாகவே ஒரு கூட அப்ளை பண்ணிட்டா உங்களுக்கு அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம் அந்த ஃபுல்லாகவே வரவே வராது. அந்த லீக்கேஜ் ப்ராப்ளத்தை தடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு கோடு கலர் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து நம்ம டைரெக்டான புது சோத்தில் கண்டிப்பாக பழைய சோத்தில் அடிக்கக்கூடாது. இது வந்து புதிய சோறு மட்டும்தான் அடிக்கணும். ஞாபகம் வச்சுங்க. இது பு புதுசாக இருக்கிற சோத்தில் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணணும். அதே பழைய சோறாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து டாம் ஷீட் ப்ரைமர் இருக்குது, அதை அப்ளை பண்ணிங்க. புது சோத்துக்கெல்லாம் இந்த மாதிரி அடிச்சிங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts. Januarts பார்த்தீங்கன்னா ஜேஏஎன்யூஏஆர்டி டிஎஸ் Janu arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு art டிசைன் மட்டும் தான் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.